தெரியுமா? அல்லாஹ்வாகிய என்னுடைய உதவியோடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனம். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தஹு. அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். அவன் பார்த்துக் கொள்வான் எல்லாம். நம்முடைய கடமை ஹிஸ்புல்லாஹ், அல்லாஹ்வுடைய படையினர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கடமை. இந்த சமுதாயத்தில் போராட்டங்கள் நிகழ்த்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த சமுதாயத்திற்காக வேண்டி வீதியில் இறங்கி போராட வேண்டும் என்பதில் எந்த வகையான இரண்டாவது கருத்திற்கே இடமில்லை. எந்த போராட்டம் எதற்காக என்பதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. போராட்டம் வேண்டும், ஆர்ப்பாட்டம் வேண்டும், எல்லாம் வேண்டும். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கு, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எதையும் வணங்காதே என்கிற அறைகோவலோடு அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும். போராட்டம் அதற்காக வேண்டி நிகழ்த்தப்பட வேண்டும். அது நிகழ்ந்தால்தான் இவ்வளவு பேருண்மைகளும் இவ்வளவு வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த நாட்டில், இந்திய திருநாட்டில் பகுதிக்கு மேல் ஊபி, பீகார், உத்தராஞ்சல் பல்வேறு வகையான மாநிலங்களை எடுத்து பத்திரிகைகளிலே படித்து பார்த்தால் வறுமை தாண்டவம் விரித்து ஆடுகிறது. எங்கு பார்த்தாலும் ஏழ்மை, எங்கு பார்த்தாலும் வறுமை. ஒரு மாங்காய் கொட்டையை பூமியிலே தோண்டி தின்னுவதற்காக வேண்டி வரிசையில் நிற்கிற, ஒட்டிய வயிறோடு நிற்கிற ஏழை எளிய மக்களை பீகாரிலே பார்க்கிறோம், சோமாலியாவிலே பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் வறுமை, எங்கு பார்த்தாலும் வறட்சி, எங்கு பார்த்தாலும் செழிப்பில்லாத சூழ்நிலை. உயர்த்த முடியுமா ஒரு நாட்டை? ஒரு நாட்டால், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தால் வறுமையை போக்க முடியுமா? செழிப்பை உண்டாக்க முடியுமா? அல்லாஹ் அடுக்கடுக்காக சொல்கிறான், செழிப்பை தருகிறேன், மகிழ்ச்சியான வாழ்வை தருகிறேன், அழகான வசதி வாய்ப்பை தருகிறேன், தோட்டங்களை தருகிறேன், பூஞ்சோலைகளை அமைக்கிறேன், வானத்திலே இருந்து மழைகளை பொழிவிக்கிறேன், நல்ல குடும்பங்களை தருகிறேன், செல்வங்களை தருகிறேன், மக்கள் செல்வத்தை தருகிறேன். என்னை மட்டுமே அழைத்து நீ பிரார்த்தனை செய், படைப்புகளை வணங்காதே, படைத்த அல்லாஹ்வாகிய என்னை மட்டுமே வணங்கு. வறுமையை நான் போக்கி காட்டுகிறேன், செழிப்பை நான் உண்டாக்குகிறேன், எல்லாம் என்னால் முடியும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் ஏழாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனம். ஏழாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹனா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் அருள் பாக்கியங்களை நான் திறந்து விடுவேன். யாருக்கு? யாருக்கு? அவனுக்கு மகன் உண்டு என்று சொன்னாலா? அவன் நம்மை படைத்திருக்க இறந்து போன நல்லடியார்களிடத்திலே போய் பிரார்த்தனை செய்தால் தருவானா அருள் பாக்கியங்களை?
அவனுக்கு உருவங்களை சமைத்து வைத்துக் கொண்டு அதுதான் கடவுள் என்று வணங்கி வழிபட்டு வந்தால் அருள் பாக்கியங்கள் திறக்குமா? திறக்காது. வறுமைதான், கஷ்டம்தான், துன்பங்கள் தான். அல்லாஹ் சொல்கிறான், வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் அருள் பாக்கியங்களை நான் திறந்து விடுவேன். என்னை மட்டுமே வணங்கு, என்னை மட்டுமே பிரார்த்தனை செய், படைத்தவனை நோக்கி நீ திரும்பு என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். செழிப்பை நான் உண்டாக்குவேன் என்கிறான். எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினொன்று பன்னிரெண்டாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மிதுராரா. அல்லாஹுவை அழைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்தால் வானத்திலே இருந்து மலைகளை நான் இறக்குவேன் என்கிறார். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? மழை இல்லாவிட்டால் கழுதைக்கும் கழுதைக்கும் போய் திருமணம் செய்கிறான். எவ்வளவு ஒரு அறியாமை, எவ்வளவு பெரிய ஒரு அறியாமை. எதை செய்தால் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கிற அந்த வானம் மழை பொழியுமோ? யாருக்கு மழை பொழிய வேண்டும் எனது வானவர்களின் மூலம் நான் உத்தரவு பிறப்பிப்பேன் தெரியுமா? என்னை மட்டுமே அழைத்து பிரார்த்தனை செய்கிற மக்கள் எங்கெல்லாம் வசிக்கின்றார்களோ அந்த பகுதி செழிப்பான பகுதி, அந்த குடும்பம் செழிப்பான குடும்பம், அந்த பகுதி வாழ்கிற மக்களுடைய வாழ்வு மகிழ்ச்சிகரமான வாழ்வு என்று அல்லாஹ் சொல்கிறான். வயும்திருக்கும் பிஅம்வாலின் வபனீன வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா. உங்களுக்கு நான் ஆண் மக்களை தருவேன், உங்களுக்கு நான் செல்வங்களை தருவேன், உங்களுக்கு நான் உதவி செய்வேன், உங்களுக்கு தோட்டங்களை ஏற்படுத்துவேன், உங்களுக்கு நான் ஆறுகளை உண்டாக்குவேன். படைப்புகளை விட்டுவிட்டு படைத்தவனை நோக்கி நீங்கள் வந்தால் என்னங்க வேண்டும் நமக்கு? நமக்கு என்னங்க வேண்டும்? இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற நாம் எதற்காக வேண்டி பிறந்தோம் என்று கொஞ்சம் யோசிக்க வேண்டும். எங்கு வாழ்கிறோம், இந்த பூமிக்கு சொந்தக்காரன் யார் என்பதை அடுத்த கட்டம் யோசிக்க வேண்டும். வாழ்நாளை எப்படி கழிக்க வேண்டும், எதற்காக வேண்டி கழிக்க வேண்டும் என்று அடுத்த கட்டம் யோசிக்க வேண்டும். நாம் யார்? அல்லாஹ்வினுடைய அடிமை. இந்த பூமிக்கு சொந்தக்காரன் யார்? படைத்த ரப்புல் ஆலமீன். நம்முடைய கடமை என்ன? வளர்ந்து ஆளாகி வரும்போது இஸ்லாத்தை படிப்பது, அறிவை வளர்த்துக் கொள்வது, இபாதத்து செய்வது, இந்த பூமியில் எங்கும் போய் நின்று கொண்டு கடைக்கோடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களுக்கும் போய் படைப்புகளை வணங்காதே, படைத்த அல்லாஹுவை மட்டுமே வணங்கு என்று சொல்லுவதுதான் நம்முடைய கடமை. மீதமல்லதெல்லாம் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். நம்பிக்கை இல்லையா? ஆமன்து பில்லாஹ், அல்லாஹுவை நம்புவது என்பது ஈமானின் முதல் கட்ட காரியம். சிறு பிள்ளையிலே படித்திருக்கிறோம். இஸ்லாத்தின் முதன்மையானது, ஈமானின் முதன்மையானது அல்லாஹுவை நம்புவது. அந்த அல்லாஹுவை நம்பி அவனை முழுக்க முழுக்க சார்ந்திருந்து வீட்டிலே உறங்கினால் கிடைக்காது, உண்டு கழித்தால் கிடைக்காது, வியாபாரத்தை மட்டுமே பார்த்து பொருளாதாரம் பொருளாதாரம் என்று அலைந்து திரிந்தால் கிடைக்காது. வீதியிலே இறங்கி போராட வேண்டும். அந்த போராட்டம் இணை வைத்தலுக்கு எதிராக இருக்க வேண்டும். அந்த போராட்டம் இஸ்லாத்தை அறியாத மக்களுடைய உள்ளங்களை நோக்கி தாக்குகிற போராட்டமாக இருக்க வேண்டும். ஆயுதம் இல்லாத போராட்டம், நாவின் மூலம் நடத்தப்படுகிற போராட்டம், எழுத்துகளின் மூலம் நடத்தப்படுகிற போராட்டம், பொருளாதாரத்தை வாரி வாரி இறைத்து நடத்தப்படுகிற போராட்டம்.
ரெண்டு நாள் மாநாட்டில் மாநாடு முடிவுறும் போது சரியாக ஏழு மணிக்கு ஐம்பத்தி ஐந்து பேர் இஸ்லாத்தை தழுவினார்கள் என்றால் அது என்ன சின்ன காரியமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படைக்கு தளபதியாக அல்லாஹ்வுடைய ரசூல் அனுப்பும் போது என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், அந்த படைக்கு நான் தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த போர்க்களத்தில் நின்று கொண்டு முதல் முதலில் நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று கேட்டபோது, தாக்குதலும் எதிர்த்தாக்குதலையும் விரும்பாத அல்லாஹ்வுடைய ரசூல், தாக்குதலையும் எதிர்த்தாக்குதலையும் விரும்பாத அல்லாஹ்வுடைய ரசூல், அலியே, அந்த போருக்கு உம்மை நான் தளபதியாக ஆக்கியிருக்கிறேன். அந்த போர்க்களத்தில் இவை நிற்கும் போது முதல் முதலில் செய்ய வேண்டிய காரியம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமில்லை என்கிற அறைகூவலோடு மக்களை நீங்கள் அழையுங்கள். அழைத்தால் யா ரசூலல்லாஹ், செவிமடுத்தால் போர் இல்லை, செவிமடுத்தால் போர் இல்லை. நான் சமாதானத்தை விரும்புகிறேன். யாருடைய உள்ளம் எப்பொழுதும் ஒரு வெறுப்புக்குரிய உள்ளமாக இருந்தால் அது மறைமுகமான பயங்கரவாதம். உள்ளத்தில் வெறுப்புகள் இருக்கக்கூடாது, பகைமைகள் இருக்கக்கூடாது, பகைமை உணர்வுகள் இருக்கக்கூடாது. அது மறைமுகமான ஒரு தீவிரவாதம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி அவர்களுக்கு சொன்னார்கள், உன் மூலம் ஒரு மனிதன் நேர்வழிப்பட்டால் உலகத்தை காட்டிலும் சிறந்தது என்றார்கள். எங்களுக்கு கிடைத்து விட்டது அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு யூத சிறுவன் இருந்தான், பணியாளனாக. நோய்வாய்ப்பட்டான். மரணிக்கிற நேரம் வருமோ என்று அல்லாஹ்வுடைய ரசூல் புரிந்தார்கள். நேராக போய் நின்று கொண்டு தன்னிடத்தில் பணிபுரிகிற அந்த யூத சிறுவனுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். அந்த பாலகன் தன்னுடைய தந்தையை பார்க்கிறான், நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறான். அந்த பாலகன் தன்னுடைய தந்தையை பார்க்கிறான். தந்தை எவ்வளவு நல்லவர். அவர் சொல்லுகிறார், அந்த முஹம்மது சொல்லுவதை சொல்லு மகனே என்று சொல்லுகிறார். தந்தையும் ஒரு யூதர். அந்த மகன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவிலே இருந்து வந்த முதல் வார்த்தை, அவனுக்கு நேர்வழி காட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதுதான் இங்கே நாம் நினைவு கூற வேண்டிய வார்த்தை. ஐம்பத்தி ஐந்து மக்கள் படைப்புகளை விட்டும் படைத்தவனை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்றால் குறைத்து மதிப்பிட விட்டுக் கூடாது. வருடத்திற்கு ஒரு முறை இரண்டாயிரத்தி இரண்டிலே இருந்து இந்த பாத்திமாக்கனி மண்டபத்திலே இருந்து தொடங்கிய மாநாடு இந்த மாநாடு. பதிமூணாயிரம் பேர் அன்றைக்கு கலந்து கொண்டார்கள். இன்றும் எனக்கு நினைவுக்கு உண்டு. அந்த மாநாடு முடிவரும் போது ஒரு நாள் மாநாட்டில் முப்பத்தி மூன்று பேர் இஸ்லாத்தை தழுவினார்கள். அன்றிலிருந்து ஒரு முடிவெடுத்தோம், இந்த மாநாடு கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் சென்று நடத்தப்பட வேண்டும் என்று முடிவெடுத்தோம். அதன்படி அதற்கு பிறகு திருப்பூரிலே தொடங்கி இறுதியில் மேட்டுப்பாளையத்திலே முடிவுற்றிருக்கிறது. பத்தாண்டு காலத்திற்கு பிறகு மீண்டும் இந்த கோவை மான கோவை மாவட்டத்தில் இப்படி உங்களுடைய பெரும் பெருங்கொண்ட ஒத்துழைப்பின் பேரிலே இங்கே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். எங்கு போய் இந்த மாநாட்டை நடத்தினாலும், உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் டெம்பிள் சிட்டி காஞ்சிபுரம், எங்கு பார்த்தாலும் கோயில் நகரம்.
காஞ்சி மடத்திற்குள்ளே சென்று இப்படிப்பட்ட ஒரு மாநாடு உங்களுடைய பகுதியில் நடத்துகிறோம், வாருங்கள் ஐயா என்று சொன்னவுடன், இப்படியுமா முஸ்லிம்கள், நாங்கள் வந்தால் எங்களையும் அனுமதிப்பீர்களா, நானுமா வரலாம் என்றெல்லாம் எல்லாம் கேட்டார்கள். அந்த கேசட்டை நீங்கள் வாங்கி பார்த்தால் பூநூல் அணிந்து கொண்டு முதல் சஃபிலே அணியணியாக கோயில் பூசாரிகள் அமர்ந்து கொண்டு அந்த மாநாட்டை கேட்டார்கள். மூவாயிரத்தி முன்னூறு பேர் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். மாநாடு முடியுறும் போது பனிரெண்டு பேர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். வருடத்திற்கு ஒரு முறை நடத்தப்படுகிற மாநாட்டிலேயே படைப்புகளை விட்டும் படைத்தவரை நோக்கி இப்படி மக்கள் வருகிறார்கள் என்றால், அனைத்து சகோதர அமைப்புகளும் ஓர் அணியிலே திரண்டு இதுதான் நம்முடைய லட்சியம் என்று களம் இறங்கினால், மாதத்திற்கு ஒரு முறை இந்த மாநாடு தமிழகம் எங்கும் நடத்தினால் தமிழகத்துடைய மறுமலர்ச்சியை எண்ணி பார்க்க இயலாது. சக்திகள் பிரிந்து விட்டது, நம்முடைய கவனங்கள் எல்லாம் திசை திருப்பப்பட்டு விட்டது, உழைப்புகள் எல்லாம் இன்றைக்கு வீண் விரயமாகிக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் தாழ்மையோடு உரிமை இருக்கிறது என்பதற்காக வேண்டி கேட்கிறோம், நாம் ஓர் அணியில் திரள வேண்டும். அவசர அவசியமாக காலத்தின் கட்டாயம். எங்கு பார்த்தாலும் சுனாமி என்கிறார்கள், புது புது பெயர்களை வைத்துக் கொண்டு எங்கு பார்த்தாலும் ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் தானே என்கிறார்கள். புயல்கள், மிகப்பெரிய கடும் புயல்கள், சூறாவளி காற்றுக்கள், பூகம்பங்கள், எரிமலைகள் என்று இந்த நாடு தாங்காதோ, உலகம் தாங்காதோ, இந்த உலகத்திற்கு என்னானது என்று விஞ்ஞானிகள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிற நேரம். ஒன்றும் அல்ல, ஒன்றும் உங்களால் செய்ய முடியாது. படைத்தவனை படைப்புகளை விட்டுவிட்டு படைத்தவனை நோக்கி திரும்பினால் ஒன்றும் நடக்காது. திரும்பாவிட்டாலோ எல்லாம் நடக்கும், திரும்பாவிட்டால் எல்லாம் நடக்கும். உங்களை விட பல கோடி மடங்கு ஜப்பான் என்கிற ஒரு நாடு இந்த நாட்டு உலகத்திலேயே அதிகமான கருவிகளை கண்டுபிடித்திருக்கிற நாடு. அப்படிப்பட்ட நாட்டையே உலுக்கி ஆட்டி எடுத்ததை தொலைக்காட்சியிலே பார்த்திருக்கிறோம் என்றால் நம்முடைய சக்தியை மீறி ஒரு சக்தி உண்டு. அவன் நாடினால் தான் நடக்கும். எங்காவது சுனாமிகள் வந்து போனது, கடல் கொந்தளித்து ஆயிரக்கணக்கான மக்கள் உள்வாங்கி செத்து மடிந்தார்களே, ஏன் ஒரு உயிர் ஒரு மீன் கூட ஏன் சாகவில்லை என்று யோசித்து பார்த்தீர்களா? ஒரு கடல் மிக வேகமான விரைவில் ஒரு ஊருக்குள் புகுகிறது என்றால் லட்சக்கணக்கான மீன்கள் அந்த சுனாமி உள்வாங்கிய பிறகு தெரிந்திருக்க வேண்டும். ஒரு மீன் கூட இல்லை. மனிதர்கள் தான் கொத்து கொத்தாக கிடக்கிறார்கள். யார் அவர்கள்? தர்காக்களை பார்த்து பராமரித்தவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தியவர்கள், தாராளமாக நாத்திக சிந்தனையோடு இருந்தவர்கள், இவைதான் கடவுள், இவைதான் ரப் என்று வணங்கி வழிபட்டு வந்த மக்கள் தாராளம் போனார்கள். வேதனையோடு நான் சொல்லுகிறேன், அவன் நம்முடைய ரப், அவனை நோக்கி நாம் திரும்ப வேண்டும். அவனை நோக்கி நாம் திரும்பினால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நமக்கு அமைதி. நமக்கு மனதில் மிகப்பெரிய ஒரு கஷ்டம், எங்கு நிலநடுக்கம் ஏற்படுமோ, எங்கு என்ன உருவாகுமோ, எந்த அணை உடைத்து பெரும்பள்ளம் வருமோ, மழை வந்தால் பயம், காற்றடித்தால் பயம், இருள் கொஞ்சம் சூழ்ந்தால் பயம், கிரகணம் தோன்றினால் பயம், எங்கு பார்த்தாலும் பயம். இந்த பயம் இல்லாமல் சந்தோஷமான வாழ்வு வேண்டுமா? என்னை வணங்கு, என்னிடத்திலே பிரார்த்தனை செய், அதுதான் எனக்கு நீ செலுத்துகிற கடமை, உரிமை.
நான் தான் உன்னை படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பதினொன்றாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். அந்த வசனத்திலும் அல்லாஹு தஆலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், வஅனிஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் தும்ம தூபு இலைஹி யுமத்திஉக்கும் மதாஅன் ஹஸனன். குறிப்பிட்ட காலம் வரை மகிழ்ச்சிகரமான வாழ்வை உங்களுக்கு நான் தருவேன். அல்லாஹ்வுடைய ஆயத்துங்க, அல்லாஹ்வுடைய ஆயத்துங்க. மகிழ்ச்சிகரமான வாழ்வை உங்களுக்கு நான் தருவேன். என்னை மட்டுமே அழைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய குடும்பம் செழிப்பாகும், உங்களுடைய குடும்பத்திலே செழிப்புகள் உண்டாகும். ஜெபக்கூட்டம் நடத்துகிறார்களா இல்லை? அதோ வந்து விட்டார் இயேசு பெருமான், எல்லாம் இனி வளம்தான், எல்லாம் செழிப்பு தான். நடக்காது, நடக்காது, நடக்கவே நடக்காது. ரியாது, சவுதி அரேபியா, சவுதி அரேபியாவினுடைய உயர் நீதிமன்றத்தை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கு போப்பாண்டவர்கள் எல்லாம் சேர்ந்து அன்றைக்கு ஒரு விருந்து வைத்த ஒரு சம்பவத்தை இங்கே நான் நினைவு கூறுகிறேன். சவுதி பத்திரிகையில் வெளிவந்த செய்தி. இவர் போன உடனே அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற எல்லோரையும் பார்த்து அரபு வழக்கப்படி எல்லாம் எப்படி இருக்கிறீர்கள், உங்களுடைய மனைவி மக்கள் எல்லாம் நல்லா இருக்கிறாருன்னு கேட்டார். எல்லா அந்த சபையும் கொந்தளித்தது. எங்களை பார்த்து மனைவி மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறாயா? நாங்களே கடவுளுக்கு எங்களை அர்ப்பணம் செய்தவர்கள், எப்படி இதை கேட்கலாம் என்று கேட்டார். சிரித்துக் கொண்டே சொன்னார், உனக்கு மனைவி உண்டு மக்கள் உண்டு என்று கேட்ட உடனே இப்படி பேர் கொந்தளிக்கிறீர்களே, அல்லாஹ்வுக்கு மகன் உண்டு என்று சொல்லுகிறீர்களே, அது மட்டும் நியாயமா? அது மட்டும் நியாயமா? எல்லோரும் எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? உனக்கு மகன் உண்டா மனைவி உண்டா என்று கேட்ட உடனே கோபம் கொப்பளிக்கிறீர்கள். படைத்த ரஹ்மானுக்கு மகன் உண்டு என்று சொல்லுகிறீர்களே, ஏன் உங்களுக்கு கோபம் வரவில்லை? யார் அவன்? யார் அவன்? யார் அந்த ரப்? யார் அந்த ரப்? அருமையான வாதம், அருமையான வாதம். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு மகன் உண்டு என்று சொல்லாதே. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதுதான் எனக்குரிய இலக்கணம் என்று அல்லாஹ் சொல்கிறான். கடவுளுக்குரிய இலக்கணம் ஏதாவது வேதத்தில் உண்டுமா? பைபிளில் உண்டுமா? பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, பகவத்கீதை, அதர்மன வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், எந்த சுலோகங்களை எடுத்துக்கொண்டாலும் கடவுளுக்கு படைத்தவனுக்கு இலக்கணத்தையே நீங்கள் பார்க்க முடியாது. யார் வேண்டுமானாலும் கடவுள், எது வேண்டுமானாலும் கடவுள், எப்பொழுது வேண்டுமானாலும் கடவுள். கடவுளுக்கு இலக்கணமே கிடையாது. இஸ்லாம் மட்டும்தான் கடவுளுக்கு இலக்கணம் சொல்லுகிறது, படைத்தவனுக்கு இலக்கணம் சொல்லுகிறது. படைத்தவன் ஒருவன் தான். தாய், தந்தை, மனைவி, மக்கள் எல்லாம் கிடையாது. ஓய்வு, உறக்கம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. நான் தான் மரணிக்க செய்கிறேன், நான் தான் உயிரையே கொடுக்கிறேன், நான் தான் நரகத்தை தீர்மானித்திருக்கிறேன், நான் தான் சொர்க்கத்தையும் கைவசம் வைத்திருக்கிறேன், நான் தான் ரப்பு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த ரப்பை நோக்கி நீங்கள் திரும்ப வராதவரை உங்களுக்கு விமோச்சனமே கிடைக்காது. நீங்கள் வருத்தத்தோடு நீங்கள் இதை கேட்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சிந்திக்கின்ற மக்கள் என்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் சொல்லுகிறேன்.
இந்த இந்திய திருநாட்டில் எட்நூறு ஆண்டு காலம் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். வரலாற்றில் அது உண்மை இல்லையா? நாம் வசிக்கிற இந்திய திருநாடு எட்நூறு ஆண்டு காலம் இந்தியாவை முஸ்லிம்கள் ஆட்சி ஆண்டார்கள். பிறகு ஏன் நமக்கு இந்த நிலைமை? இந்த நிலைமை ஏன் வந்தது? காலாகாலமாக முஸ்லிம்களுடைய கையில் இருக்க வேண்டிய இந்திய திருநாடு ஏன் பறிபோனது? அன்றைக்கு ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஆர்ப்பாட்டம், போராட்டம், மைனாரிட்டி, மெஜாரிட்டி ஒன்றுமே இல்லை. எட்நூறு ஆண்டு காலம் இந்தியாவை முஸ்லிம்கள் ஆண்டார்கள். ஆனால் அந்த பாவிகள் செய்த துரோகம், ஹஜ் செய்ததாக வரலாறு இல்லை, ஜக்காத்து கொடுத்ததாக வரலாறு இல்லை. எல்லாம் பொண்டாட்டிக்கு போய் தாஜ்மஹாலை கட்டி அழகு பார்த்தான், அல்லாஹ் விடுவானா? மனைவிக்கு போய் நாட்டினுடைய பெருநகரத்தை வளைத்து போட்டு மனைவிக்கு போய் கபர்களை கட்டினான், ரப்பு விடுவானா? கோயில் குளங்களுக்கெல்லாம் மானியம் வழங்கினான், கோயில் குளங்களுக்கெல்லாம் மானியம் வழங்கினான், தாராளமாக கோயில் குளங்களை கட்டினான். எல்லோரும் தாராளமாக பூஜை செய்ய ஆரம்பித்தார்கள், எல்லோரும் தாராளமாக கடவுள்களை வணங்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டிய ஆட்சி அதிகாரத்திற்குட்பட்ட அந்த நாட்டில் தாராளம் தாராளம் இணை வைத்தல் அதிகமான உடனே அல்லாஹு தாலா கொஞ்சம் பார்த்தான், இது போற போக்கே சரியல்ல என்று நினைத்தான். ஆட்சி அதிகாரத்தை பிடுங்கினான், வேறு ஆட்களிலே கையிலே கொடுத்தான். வீதியிலே இறங்கி நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். வயது நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது என்று மாறிவிட்டது. சக்கராத்துடைய நேரத்தில் சமுதாயத்தை திரும்பி பார்த்தால் எங்க ஆரம்பித்தோமோ அங்கதான் நிற்கிறது, எங்க ஆரம்பித்தோமோ அங்கேதான் இருக்கிறது. சமுதாயத்துடைய நிலைமை என்ன தெரியுமா? மஸ்ஜிதுல் முஸ்லிமின் பள்ளிவாயில் வின்சென்ட் ரோட்டிலே உண்டு. அந்த பள்ளியில் ஒரு நாள் ஒரு அசருடைய நேரத்திற்கு பிறகு தொழுகைக்கு போய் நிற்கிறேன். பின்னால் ஒரு சகோதரர், ஐயப்பா ஜமாத்தோடு தொழலாமான்றார். ஆமா தொழுகலாங்க என்ன. எல்லாம் வந்து ரெடியா நின்று கரிசிப்பெல்லாம் மூஞ்சியெல்லாம் தொடச்சு முன்னாடி போட்டார். கொஞ்ச நேரம் பேசாமே நிற்கிறார். இக்காமத்து சொல்லப்பான்னு, இக்காமத் அப்படின்னாரு. எனக்கு நெஞ்சமெல்லாம் பதறி போனது. இந்த பள்ளி வாசல் இவரை எத்தனை முறை நாம் பார்த்திருக்கிறோம், எத்தனை முறை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். பாய் இக்காமத்து சொல்லுங்க பாய், அதான் பாய் இக்காமத். இதுதான் சமுதாயம், இதுதான் சமுதாயத்துடைய நிலைமை. இவர்களை வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினால் என்ன நிகழும் சகோதரர்களே? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், டெல்லிக்கு பயணம் ஏறி போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எந்த இடத்தையும் தேர்வு செய்து இஸ்லாமிய சமூகத்தை ஒன்று கூட்டி ஆர்ப்பாட்டம் போராட்டம் நிகழ்த்தி யாரையும் நீ பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. லட்சம் பேரை திரட்டி நீ காண்பித்தாலும் உன்னை சுற்றி இருக்கிற மீடியா பலம் எல்லாம் உன்னை நூறு பேராகத்தான் காண்பிப்பான். அதுதானே யதார்த்தம். மீடியா பலம் இல்லை, ஆட்சி பலம் இல்லை, அதிகார பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, பொருளாதார பலம் இல்லை, எந்த பலமும் நமக்கு இல்லை. ஆனால் எதிரிகளோ டைனோசரை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் இமயமலை அளவுக்கு உயர்ந்து நிற்கிறார்கள். அவர்களை எதிர்க்க எந்த ஆயுதமும் இல்லாமல் போகலாமா? அல்லாஹ் கேட்க, நீ போகும்போது என்னை கூட்டிக் கொண்டு செல். உன்னுடைய உள்ளத்தில் உன்னுடைய உள்ளத்தில் என்னை கூட்டிக் கொண்டு நீ செல், அது எவனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த அல்லாஹுவை நம்பினால் தானங்க கிடைக்கும், அவனை நம்பினால் தானே கிடைக்கும். இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில், இஸ்லாமிய நாடுகளில் எங்கு பார்த்தாலும் புரட்சிகள். மன்னரை நாட்டு மக்கள் கல்லால் அடித்து கொலை செய்கிறார்கள். இரவோடு இரவாக நாட்டு மன்னர் தலைமறைவாகிறார். என்ன காரணம்? என்ன காரணம்? இணை வைத்தலை அனுமதித்தான், சர்ச்சுகளை உண்டாக்கினான், அல்லாஹ்வுக்கு பிள்ளை இல்லை என்கிற ஒரு கோஷத்தை தன்னுடைய இஸ்லாமிய ஆட்சியில் இருக்கிற நாடுகளில் கொண்டு வந்தான். அல்லாஹ் விடுவானா? அவனுக்கு துரோகம் செய்தால் அல்லாஹ் விடவே மாட்டான். இன்ன பத்ஸ ரப்பிக லசதீர், அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த கடுமையானதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் அவன் சொல்லுவதை கேட்டு நடந்தால் எல்லாம் வருங்க. இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். அந்த வசனம் குடும்பம் குடும்பமாக நாம் நினைவு கூற வேண்டிய வசனம். குறிப்பாக நம்முடைய சகோதர அமைப்புகள் தன்னுடைய தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய வசனம், தலைவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வசனம், நண்பர்களிடத்திலே பரிமாற வேண்டிய வசனம், குடும்பம் குடும்பமாக நினைவு கூற வேண்டிய வசனம். இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலுஸ் ஸாலிஹாத். ஈமான் கொண்டு நல்லறங்கள் மட்டும் செய், என்னை மட்டுமே ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய். அப்படி செய்தால் என்னையா அல்லாஹ், அப்படி நீ செய்தால் லயஸ்தகலிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமஸ்தகலஃபல்லதீன மின் கப்லிஹிம், உங்களுக்கு முன்னால் சென்று போன மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து ஆட்சி கட்டிலில் அமர வைத்து அழகு பார்த்தேனே, அந்த ஆட்சி அதிகாரத்தை உனக்கு நான் தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சி தேடி எங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாமிய ஆட்சி வேண்டுமானால் இணை வைத்தல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி, அந்த சமுதாயம் எனக்கு மட்டுமே அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்கிற சமுதாயத்தை உருவாக்கி ஆட்சி அதிகாரத்தை நான் தருகிறேன் என்கிறான். எத்தனை கவுன்சிலர் வேண்டும், எத்தனை எம்எல்ஏ உனக்கு வேண்டும், எம்பி வேண்டுமா, முதலமைச்சராக வேண்டுமா, பிரதமராக வேண்டுமா, கவர்னராக வேண்டுமா, ஒபாமாவாக வேண்டுமா, எல்லாம் நான் தருவேன். எப்பொழுது? என்னை ஈமான் கொண்டால், எனக்கு நீ இணை கற்பிக்காமல் வாழ்ந்தால், எனக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களுக்கு எதிராக நீ போராட்டம் நடத்துகிற ஒரு தியாகியாக நீ இருந்தால், அப்படி போராட்டம் நடத்துகிற மக்கள் சக்தியை ஒன்று கூட்டி என்னை மட்டுமே விசுவாசம் செய்து நீ களத்தில் இறங்கினால் உனக்கு நான் தருவேன் எல்லாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் ஒரே வசனத்தில் அல்லாஹ் மூன்று